திருக்குடும்ப ஜபமாலை அசிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரச்சி எங்கள் சர்வேஸ்ரா தந்தை மகன் தூயாவியின் பெயராலே ஆமீன் முதலில் தூய் ஆவியின் வேண்டுவதன் மூலம் இந்த ஜப முழுவதும் நம்மோடு இருக்கும்படி அழைப்போம் தூய் ஆவியானவரே வாரும் எங்கள் குடும்பத்தை உம் அன்பு புதுப்பித்தருளும் தூய் ஆவியே எழுந்தருளீர் வானிலின்று உமது பேரொளியின் அருச்சுடர் என் மீது அனுப்பிடுவீர் எளியவர் தந்தாய் வந்தருவீர் நன்கொடை வல்லனே

மாசு கொண்டதை கழுவிடுவீர் மாதலை கழுதி சுட்டதை நனத்திடு காயப்பட்டிருப்பதில் வளர்ந்து குடியும் போக்கிடு தவறி உம்மை நம்பும் உண்மை விசுவும் அடையவர்க்கு கொடை புண்ணிய பலன்களை வாழ்க்கையிடுலீர்

எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் தூய கன்னி மரியாவின் அருள் வரங்களையும் அவரின் பரிந்துரையையும் வேண்டி மூன்று முறை அருணிறை ஜபத்தை சொல்வோம் ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே

தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியார்க்கும் மாற்றுமை உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் குடும்பம் என்ற குட்டி திருச்சபையை கட்டி எழுப்பிய தேவனே எங்கள் குடும்பங்களை கூறு போடும் குழப்பம் சந்தேகம் அவமானம் தனிமை பிரிவு வறுமை புலம்பெயர்ந்த நிலைமை என அனைத்து தீய சக்திகளிடமிருந்து எங்களை பாதுகாத்து குட்டி திருச்சபையாய் குடும்பங்கள் வாழ உம் அருள் வேண்டுமென்று இந்த முதலாம் பத்து மணி துளிகளை ஒப்புக் கொடுக்கிறோம் நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியர்களும் ஆமேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் அரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியணையின் திருமகனான இயேசு கிறிஸ்டுவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியர்களும் ஆமேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டிய ரோம் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து நம்பிக்கை நிறைந்த தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியவர்களும் ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்தியர்களும் ஆனே நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரானே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசியப்பரே மரியின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டியாலும் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசியப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் குடும்பங்களை பாதுகாத்து வழிநாட்டியவர்களும் ஆன்மீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாற்றுமே உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆன்மீன் உமது நம்பிக்கை உன்னை குணமாக்கியது என்று கூறிய இறைவா எம் குடும்பங்களில் உள்ள நோயாளிகள் உம்மையே நம்பியுள்ளனர் அவர்கள் குணமடைந்து மீண்டு வர தேவையான சக்திகளை தந்தருளவும் மேலும் குடும்பங்களில் தனிமையில் இருப்போர் கவலையினாலும் துன்பங்களினாலும் கலங்குவோர் தேவையில் உழல்வோர் அடிமைத்தனத்துள் வாழ்வோர் அனைவரையும் உமது கருணையினாலும் இரக்கத்தினாலும் நிறைத்து அவர்கள் அனைவரும் ஆறுதலையும் நிம்மதியையும் அளித்து காத்திட வேண்டுமென்று இந்த இரண்டாம் பத்து மணி துளிகளை ஒப்புக்கொடுக்கிறோம் நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியணையின் திருமகனான இயேசு நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநாத்தியவர்களும் ஆமேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சுசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியர்களோ ஆனே நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியவர்களும் ஆமேன் நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியணையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து வழி நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து காத்து நடத்தியவர்களும் ஆமே நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேபரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து கொலை மாற்றியோ நம்பிக்கை நிறைந்த மிகு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசியப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டியவர்களும் ஆன்மீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாற்றுமே உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்று இருப்பதாக ஆன்மீன் விண்ணரசு சிறு பிள்ளைகளுக்கே உரியது என்று உரைத்த இறைவா எம் இல்ல சிறுவர் சிறுமிகளை உமது கரத்தில் ஒப்படைக்கின்றோம் அவர்கள் பெற்றோருக்கு கீழ்படிந்து வாழவும் ஞானத்திலும் பக்தியிலும் வளரவும் உமக்கு உகந்த பிள்ளையாக வாழவும் தேவையான வரம் தாரும் மேலும் பிரிவினைகளோடும் கசப்பு உணவர்களோடும் பழி வாங்கும் மனநிலையோடும் கண்ணீரோடும் வாழும் அனைத்து குடும்பங்கள் மீதும் மனம் இறங்கி அவர்கள் உண்மையான மனமாற்றம் பெற்று கணவன் மனைவி ஆகியோர் ஒப்புறவாகி திருக்குடும்பமாகி அன்னை மரியா தூய யோசிப்பு இயேசு ஆகியோரை பின்பற்றி வாழ்வதற்கு வேண்டிய அருளை அழித்து காத்திட வேண்டுமென்று இந்த மூன்றாம் பத்து மணி துளிகளை ஒப்புக்கொடுக்கிறோம் நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான ஏசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டியோம் ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மரியணையின் திருமகனான இயேசு கிறிஸ்டுவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியவர்களும் ஆமேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டிய ரோம் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியானையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியவர்களும் ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியுள்ளோம் ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்தியோ நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து கொலை நாட்டியவர்களும் ஆனேன் நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீ நீங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியும் ஆமேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியும் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாற்றுமே உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இரக்கமுள்ள இறைவா குடும்பத்தார்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் அன்பு செய்து வாழவும் அவர்களில் உம் தரிசனத்தை பெற்றிடவும் அவர்களுக்கு என்றும் ஆதரவாக அவர்கள் குழந்தைகள் விளங்க வேண்டும் என்றும் மேலும் எங்கள் குடும்பத்தின் தலைவர் புனித யோசிப்பரின் பொறுமையையும் குடும்பத்தின் தலைவி அன்னை மரியாளின் பணிவையும் குழந்தைகள் இயேசுவின் கீழ்ப்படிதலையும் கற்றுக்கொண்டு சமூகம் விரும்பும் குடும்பமாக வளர அருள் தர வேண்டுமென்று இந்த நான்காம் பத்து மணி துளிகளை ஒப்புக்கொடுக்கிறோம் நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியணையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியாலும் ஆமேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியணையின் திருமகனான இயேசு கிறிஸ்டுவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்தியர்களோ நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சுசேப்பரே மரியண்ணையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டியர்களும் ஆனே நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் மனிதரான திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியாலும் ஆன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மரியின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தியர்களும் ஆமேன் நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியணையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி ஆமேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கி எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரானே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து கொலை நாட்டியவர்களும் ஆனேன் நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து ஆமேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டியவர்களும் ஆன்மீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாற்றுமே உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றே இருப்பதாக ஆன்மேன் அருள்வரங்களின் வரங்களின் ஊற்றே இறைவா இன்றைய நாட்களில் குடும்பத்தின் புனித தன்மைக்கும் உறவுக்கும் ஒற்றுமைக்கும் எதிராக இருக்கும் எல்லா சக்திகளையும் முறியடித்து குடும்பங்களிலே அன்பும் ஒற்றுமையும் தோழமையும் புரிந்துணர்வும் நிலைபெற்று குடும்பங்கள் திருக்குடும்பத்தின் தன்மைகளைக் கொண்டு வாழ அருளாசிர் அளித்திட வேண்டுமென்றும் பிரிந்திருக்கும் குடும்பங்களை ஒன்று சேர்த்திட வேண்டுமென்றும் உலகம் போற்றும் உன்னத திருக்குடும்பமாக வாழ மாறவும் அருள் தருமாறு இந்த ஐந்தாம் பத்து மணி துளியலை ஒப்பு நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியணையின் கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டியவர்களும் ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சுசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டியர்களோ ஆனேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியவர்களும் ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியணையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே எங்கள் குடும்பங்களை கிறிஸ்துவேத்து பாதுகாத்து நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து காத்து நடத்தியர்களும் ஆமேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான மரி மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரானே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து வழங்கியதும் ஆனே நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசியபுரே மரியின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டியும் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியவர்களும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாற்றுமே உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன்

இத்தகைய நம்பிக்கையால் ஏவப்பட்டு என் பாவ சுமையோடே உங்கள் பாத சன்னிதானத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து பிரார்த்திக்கிறோம் இரக்கமுள்ள இயேசுவின் திரு இருதயமே அமர் போல கண்ணி மாதாவின் திரு ஓ மகிமை பிரதாபம் பொருந்திய புனித சூசை பிரே அடியனுடைய மன்றாட்டுகளை புறக்கணிக்காமல் தயவாய் கேட்டு தந்தருங்கள் ஆமேன் நம் குடும்பங்களுக்கான ஜெபம் அன்பு தந்தையே அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதன் மூலம் திருக்குடும்பத்தைப் போல ஒன்றிணைந்த மனதுடன் வாழ செய்தருளும் எமது குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் உதவும் பண்பும் நாள்தோறும் வளர்வதாக ஆண்டவரே எமது குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் உமது திரு போல அனைத்து குடும்பங்களையும் பரிசுத்தமாக்கும் தந்தையே எமது குடும்ப வாழ்வில் வரும் அனைத்து இன்பத் துன்பங்களையும் உமக்கு ஒப்புக்கொடுக்கிறோம் நாம் ஒவ்வொருவரும் பிறரில் குறை காண்பதை விடுத்து அவர்களது நிறைவுகளை கண்டுணரவும் பிறரை தூற்றுவதை விடுத்து அவர்களில் பரிவு கொள்ளவும் பிறரிடமிருந்தும் பெற்றுக்கொள்வதை விடுத்து பிறருக்கு கொடுக்கவும் வரமருளும் இதன் மூலம் எமது குடும்பம் உமது அன்பும் அமைதியும் ஊற்றெடுக்கும் இடமாக மாற்றப்படட்டும் இவை அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுக்கிறோம் ஆமீன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் தேங்க்யூ